இந்த ஒரு கவரேஜ் இன்சூரன்ஸில் இல்லாமல் போனதால் லாஸ்ட் இயர் நானூறு டாலர்ஸ் இன்சூரன்ஸ் ப்ரீமியம் பே பண்ணிட்டு இருந்தவர் இப்போ இந்த இயருக்கு தொள்ளாயிரம் டாலர்ஸுக்கு அவர் இன்சூரன்ஸ் ப்ரீமியம் கூடியிருக்குது. இது என்ன கவரேஜ், ஏன் இந்த இன்சூரன்ஸ் ப்ரீமியம் ஆல்மோஸ்ட் டபுளாக கூடி நிற்குது, இந்த கவரேஜ் உங்கள்கிட்ட இருக்குதா இல்லையான்னு சொல்லி எல்லா டீட்டெயில்ஸையும் தெரிஞ்சு கொள்ளணும்னு சொன்னால் அந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்க. நீங்கள் Ontario-வில் கார் வச்சுட்டு இருக்கிற ஒரு ஆளாக இருப்பீங்கன்னு சொன்னால் கரெக்டாக இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இப்போ இல்லாட்டியும் ஃபியூச்சரில் உங்களுக்கு இது தேவைப்படும். நேற்று எனக்கு ஒரு ஆள் கால் பண்ணியிருந்தார் அவர் இன்சூரன்ஸ் கோட் எடுக்கிறதுக்கு. அவர் கால் எடுத்து முதலாவது சொன்ன விஷயம், பிரதர் நான் லாஸ்ட் இயர் நானூறு டாலர்ஸு கிட்ட தான் நான் பே பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ என் பழைய இன்சூரன்ஸ் கம்பெனியில் ரினியூவலுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் தொள்ளாயிரம் டாலர்ஸு கிட்ட போட்டு அனுப்பியிருக்காங்க. எனக்கு என்ன செய்யறேன்னு சொல்லி ஒன்றும் முழங்கையில் எனக்கு நல்ல கோட் தருவீங்களான்னு சொல்லி கேட்டிருந்தார். நானூறு டாலர்ஸ்லேருந்து தொள்ளாயிரம் டாலர்ஸுக்கு பயங்கரமாக ஜம்ப் ஆகுதுன்னு சொன்னால் இதை அவருக்கு ஒரு எட் ஃபால்ட் ஆக்சிடென்ட் இருந்திருக்கணும், அப்படி இல்லைன்னு சொன்னால் கன்விக்ஷன் இருந்திருக்கணும். ஏதாவது ஆக்சிடென்ட் இருக்கான்னு கேட்டேன், ஆக்சிடென்ட் இல்லைன்னாரு. அப்படின்னு சொன்னால் போலீஸ் டிக்கெட் இருக்கான்னு கேட்டேன், எஸ் இருக்கி, லாஸ்ட் இயர் எடுத்திருக்கிறாரு. நார்மலாக போலீஸ் டிக்கெட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மைனர் கன்விக்ஷன், மேஜர் கன்விக்ஷன் சொல்லி ரெண்டு டைப்பாக பிரியும். நீங்கள் நார்மலாக ஸ்பீடிங் டிக்கெட், அதாவது ஒரு பத்து கிலோமீட்டர் எக்ஸ்ட்ரா இல்லாட்டி இருபது கிலோமீட்டர் எக்ஸ்ட்ராவாக போய் ஸ்பீடில் போய் இப்படி வர்றீங்க, அப்படி இல்லாட்டி உங்களோட லைசன்ஸை வீட்டில் மறந்து வச்சுட்டு, அதாவது லைசன்ஸ் இல்லாமல் இல்லை, லைசன்ஸ் இருக்கு உங்கள்கிட்ட மறந்து வச்சுட்டு போய் போலீஸ்ட்டு இப்படி வர்றீங்க. அதே மாதிரி ரைட் டர்ன் பண்ணக்குள்ளே ஈல்ட் ஆகாமல் அப்படியே ரைட் பண்ணீங்க, ஃபுல் ஸ்டாப் வரல, இதை மாதிரியான சின்ன சின்ன மிஸ்டேக்குகளில் மைனர் கன்விக்ஷன் சொல்லுவாங்க. ஆனால் கேர்லெஸ் டிரைவிங், தண்ணி அடிச்சிட்டு வண்டி ஓட்டுற இப்படியான விஷயங்களை மேஜர் கன்விக்ஷன் சொல்லுவாங்க. சில கன்விக்ஷனு பார்த்தீங்கன்னு சொன்னால் டிமெரிட் பாயிண்ட் கிடைக்கும். அதாவது உங்களோட பாயிண்ட்ஸில், அதாவது டிரைவிங் லைசன்ஸ் பாயிண்ட்ல இருந்து பாயிண்ட்ஸ் அப்படி அப்படியே கூட்டிகிட்டு போய் ஒரு கட்டத்துக்கு மேலே உங்களோட டிரைவிங் லைசன்ஸ் கேன்சல் ஆகிறது சான்ஸ் இருக்குது. சில கன்விக்ஷனில் டிமெரிட் பாயிண்ட் தர மாட்டாங்க, சும்மாவே உங்களுக்கு ஃபைன் மட்டும் போடுவாங்க. இப்போ இவருக்கு கிடைச்சி பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெகுலரான மைனர் கன்விக்ஷன் உண்டு, ஸ்பீடிங் டிக்கெட். நார்மலாக ஒரு ஐம்பது கிலோமீட்டர் பர் ஹவரில் போகிற இடத்த இவர் ஒரு அறுபது அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் பர் ஹவரில் போயிருக்காரு. எக்ஸ்ட்ராவாக பத்தோ பதினஞ்சு கிலோமீட்டர் எக்ஸ்ட்ராவாக போயிருக்காரு. ஒரு டிக்கெட் ஒன்று கிடைச்சிட்டு டிக்கெட்டு கிடைக்கும். இவர் என்ன பண்ணிக்காரு, அது ஏதோ ஹண்ட்ரட் டாலர்ஸுக்குள்ளே இருக்கிற ஏதோ டிக்கெட் தான், இதுக்கு பின்னால் யார் மெனக்காரன்னு சொல்லி போட்டு போய் டிக்கெட்டை பே பண்ணியிருக்காரு. நார்மலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் Ontario-வில் இன்சூரன்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் உங்களுக்கு டிக்கெட் கிடைச்ச டேட்டை நாங்கள் ரேட் பண்ண மாட்டோம். நீங்கள் டிக்கெட் கிடைச்சி அந்த டிக்கெட்டை நீங்கள் ஒத்துக்கொண்டு அதை போய் பே பண்ணுவீங்கன்னு சொன்னால், அதாவது நான் கன்விக்ட் ஆகிறேன் என்னில் தான் தப்புன்னு சொல்லி நீங்கள் போய் பே பண்ணீங்கன்னு சொன்னால் கன்விக்டட் டேட்டுன்னு சொல்கிறேன். கன்விக்டட் டேட்டை தான் நாங்கள் கருதுவோம். அதாவது கன்விக்டட் ஆகினா அதில் உங்களை தப்புன்னு அர்த்தம். ஆனால் உங்களுக்கு டிக்கெட் கிடைக்குது, நீங்கள் ஏர்லி ரெசல்யூஷனுக்கு போடுறீங்க, அப்படி இல்லைன்னு சொன்னால் டிஸ்பியூட் பண்ணுறீங்க டிக்கெட்டுன்னு சொன்னால் ஏர்லி ரெசல்யூஷன் தான் போய் கதைச்சி பார்க்குறோம், ஓகே என்னில் பொலரி கல்யாணம் உங்களுக்கு டவுட் வந்துடும். ஸோ போய் கதைச்சி இது அமௌண்ட்டை குறைக்கலுமா, அப்படி டிமெரிட் பாயிண்ட்ஸ் இல்லை ஏதாவது கிடைச்சா அதை குறைக்கலுமான்னு சொல்லி ஒரு பேச்சுவார்த்தைக்கு போறீங்கன்னு சொன்னால் அதை ஏர்லி ரெசல்யூஷன் சொல்லுவாங்க. டிஸ்பியூட்னு சொன்னால் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபால்ட் இல்லைன்னு உங்களுக்கு தெரியும், நீங்கள் போய் ஃபைட் பண்ண போறீங்க, கோர்ட்டுக்கு போறீங்கன்னு சொன்னால் அது டிஸ்பியூட்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஏர்லி ரெசல்யூஷனோ டிஸ்பியூட்டோ போட்டு அந்த உங்களோட கோர்ட் ஹியரிங் வந்து அதுக்கு பிறகு போய் அதுக்கு பிறகு கன்விக்ட் ஆகுவீங்க. அந்த கன்விக்ட் ஆகுறது உங்களுக்கு இடையில ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் எடுக்குன்னு சொன்னால் அவ்வளோ பீரியடுக்கும் நீங்கள் எடுத்த டிக்கெட் உங்களுக்கு ரேட் ஆகுது. ஸோ இவர் செஞ்ச முதலாவது பிள்ளை என்னன்னு சொன்னால் டிக்கெட் கிடைச்சோடனே அது ஏர்லி ரெசல்யூஷனுக்கும் போடலை, டிஸ்பியூட்டும் பண்ணலை. இவர் என்ன செஞ்சுட்டு உடனே போய் பே பண்ணிட்டாரு. பே பண்ண இவர் கன்விக்ட் ஆகிட்டார். இப்போ கன்விக்ட் ஆயின உடனே இவர் ப்ரொஃபைலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இவருக்கு ஒரு டிக்கெட் மைனர் கன்விக்ஷன் ஒன்று வந்துட்டு. நார்மலாக உங்களோட டிரைவிங் ப்ரொஃபைலில் மைனர் கன்விக்ஷன் வரும்னு சொன்னால் அது மூணு வருஷத்துக்கு ரேட் பண்ணப்படும். இப்போ இன்சூரன்ஸுங்கிறது நீங்கள் இப்போ கரண்ட்டாக எடுக்கிற ஒரு பொருள் ஒன்று இல்லை. அதாவது நீங்கள் பே பண்ணுறீங்க, இன்கேஸ் ஒரு வருஷத்தில் ஃப்யூச்சரில் வர ஒரு வருஷத்தில் ஏதாவது அன்சர்டினிட்டி நடக்கக்குள்ள உங்களுக்கு இன்சூரன்ஸ் பே பண்ணுறதுக்காக தான் இன்சூரன்ஸை தருவாங்க. ஸோ ஃப்யூச்சரில் நடக்க போகிற ஒரு விஷயத்தை உங்களுக்கு பே பண்ண போகிறாங்க சொன்னால் அவங்க ஃப்யூச்சரில் நீங்கள் என்னென்ன மாதிரிலாம் செய்வீங்கிறத ஒரு ப்ரெடிக்ஷன் மாதிரி தான் ப்ரெடிக்ட் பண்ணுறாங்க. இப்போ உங்களுக்கு ஒரு டிக்கெட் இருக்குன்னு சொன்னால் அவங்களோட அர்த்தம் என்னன்னு சொன்னால், இப்போ நீங்கள் ஸ்பீடிங் ஸ்பீடாக போய், அதாவது ரெகுலர் ஸ்பீடை விட கூடுதலாக ஸ்பீடாக போய் நீங்கள் டிக்கெட் ஒன்று வரீங்கன்னு சொன்னால் அவங்களோட இன்சூரன்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நீங்கள் எதிர்காலத்தில் இதே மிஸ்டேக்கை செய்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அப்போ நீங்கள் ஸ்பீடாக திரும்ப ஓடுவீங்கன்னு சொன்னால் திரும்ப உங்களுக்கு ஆக்சிடென்ட் வர சான்ஸ் இருக்குது. அதனால் நீங்கள் கிளைம் எடுக்கிறதுக்கு சான்ஸ் கூட, ப்ராபபிலிட்டி கூடன்னு சொல்லி தான் இன்சூரன்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்ப்பாங்க.
அதனால் என்ன பண்ணுவாங்க சொன்னால் உங்களை ஹை ரிஸ்க் டிரைவர் கேட்டகரிக்குள்ள கொண்டு வருவாங்க. அதாவது எய்தர் இன்சூரன்ஸை உங்களுக்கு தரமாட்டேன்னு சொல்லி நிராகரிப்பாங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் உங்களோட ப்ரீமியத்தை கூட்டுவாங்க. லைக் தேர்ட்டி பர்சன்டேஜ்லேருந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ், ஈவன் அதை விட கூ கூடுதலாக கூட்டுறதுக்கு கூட சான்ஸ் இருக்குது.
இப்போ உங்களுக்கு எதிர்காலத்தில் டிக்கெட் ஒன்று கிடைக்குமா இல்லையாங்கிறது உங்களுக்கு தெரியாது. நீங்கள் எவ்வளோ தான் கவனமாக போகிறான்னு ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் ஏதோ ஒரு மிஸ்டேக்கில் ஏதோ ஒரு அன்சர்டனிட்டி நடந்து உங்களுக்கு டிக்கெட் கிடைக்கிறது சான்ஸ் இருக்கிறேன். இவர் செஞ்ச ரெண்டாவது மிஸ்டேக் என்னன்னு சொன்னால், இவர் புது டிரைவர் ஒன்றும் இல்லை. இவர் கிட்டத்தட்ட மூணோ நாலு வருஷமாக கார் டிரைவ் பண்ணுறவர். இவரோட பழைய இன்சூரன்ஸ் கம்பெனியில் அவங்களோட இன்சூரன்ஸ் ஏஜென்ட்டோ புரோக்கர் இவருக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் Minor Conviction Protection ஒரு கவரேஜ் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. இதை நான் அவர்கிட்ட கேட்டேன், உங்கள்கிட்ட Minor Conviction Protection யாருமே ஆஃபர் பண்ணலையா, ஏன் நீங்கள் இது வச்சிருக்கலன்னு கேட்கையும் இந்த எக்ஸாக்ட் கவரேஜை அவர் இன்சூரன்ஸ் ஏஜென்ட்டோ புரோக்கர் அவருக்கு ஆஃபர் பண்ணியிருக்காரு. ஆஃபர் பண்ண இவர் சொல்லியிருக்காரு, எனக்கு மேக்ஸிமம் லோ ப்ரைஸ் இன்சூரன்ஸ் தான் எனக்கு வேணும், ஜஸ்ட் மெண்டட்டரியான கவரேஜில் மட்டும் வெட்டிட்டு, இப்போ உதாரணத்துக்கு liability coverage mandatory, accident benefits mandatory, இது மாதிரியான மெண்டட்டரி கவரேஜ் மட்டும் வச்சுட்டு மற்ற எல்லா ஆப்ஷனல் கவரேஜையும் ரிமூவ் பண்ணுங்க, எனக்கு எதுவுமே தேவையில்லைன்னு சொல்லி இவர் சொல்லியிருக்காரு. ஸோ அதனால் அவர் இன்சூரன்ஸ் புரோக்கர் இந்த Minor Conviction Protection இவருக்கு எலிஜிபிளாக இருந்தும் கூட இவர் அதை ரிமூவ் பண்ணிக்கிறார். அப்போ நான் சொன்னேன், இந்த கவரேஜ் மட்டும் உங்கள்கிட்ட இருந்திருக்கும்னு சொன்னால் உங்களுக்கு அதே இந்த ப்ரீமியம், அதாவது உங்களோட பழைய இன்சூரன்ஸ் கம்பெனி உங்களோட இன்சூரன்ஸை இப்படி டபுள் பண்ணிக்க மாட்டாங்க, உங்களோட இந்த மைனர் கன்விக்ஷனை மன்னிச்சு விட்டுருப்பாங்கன்னு சொல்லி அவருக்கு ஷாக். இது எனக்கு தெரியாமல் போயிட்டு, தெரிஞ்சிருந்தா நான் கட்டாயம் அந்த கவரேஜை போட்டிருப்பேன். அது கவரேஜுக்கு ஜஸ்ட் இயருக்கே ஒரு நாற்பது டாலர் தான். இயருக்கு நாற்பது டாலர்னா உங்களோட ப்ரீமியம் ஒரு அஞ்சு டாலர் ஒரு பத்து டாலர் கூட கூடாது, ரைட்? அஞ்சு டாலர் கூட கூடாது உங்களோட ப்ரீமியம். இது எனக்கு தெரியாமல் போயிட்டு அது இதுன்னு சொல்லி எனக்கு கவலைப்படுற நேரத்தில் இருந்துட்டு. இப்போ வாங்க, இந்த கவரேஜ் என்ன, இந்த கவரேஜ் என்னென்ன மாதிரி ஒர்க் ஆகும்னு சொல்லி சொல்கிறேன். இந்த கவரேஜ் பார்த்தீங்கன்னு சொன்னால் Minor Conviction Protection-ங்கிறது மெண்டட்டரி கவரேஜ் இல்லை, நீங்கள் ஆப்ஷனல் கவரேஜ். ஆனால் எல்லாராலையும் இதை எடுக்கலுமான்னு கேட்டால் இல்லை. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட்டாக நீங்கள் டிரைவிங் ரெக்கார்ட், அதாவது இப்போ தான் முதல் முதல்ல ஜி எடுத்து இல்லாட்டி ஜி டூ எடுத்து இப்போ தான் கார் முதல் முதல்ல வாங்குனீங்கன்னு சொன்னால் most of the insurance most probably இந்த கவரேஜை ஆஃபர் பண்ண மாட்டாங்க. இது ஆஃபர் பண்ணுறதுக்கு முதல்ல உங்களுக்குன்னு சொல்லி ஒரு அட்லீஸ்ட் ஒரு வருஷத்துக்கு நார்மலாக அநேகமான இன்சூரன்ஸ் கம்பெனி ஒரு க்ளீன் ரெக்கார்டு ஒன்று எதிர்பார்ப்பாங்க. இப்போ நான் கார் வாங்கக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு இந்த Minor Conviction Protection எனக்கு கிடைக்கல. ஆனால் ஒரு வருஷம் எந்த விதமான ஆக்சிடென்ட்டோ எந்த விதமான கன்விக்ஷனோ படாமல் நான் ஒன் இயருக்கு ப்ராப்பராக ட்ரைவ் பண்ணதுக்கு பிறகு எனக்கு ரெண்டாவது ரினியூவலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு இன்னொரு இன்சூரன்ஸ் கம்பெனி இந்த Minor Conviction Protection எனக்கு ஆஃபர் பண்ணாங்க. இந்த Minor Conviction Protection எனக்கு இப்பயும் அதை அப்படியே கண்டினியூ பண்ணிட்டு இருக்கேன். கட்டாயம் ஒவ்வொரு இன்சூரன்ஸ் ரினியூவலுக்கும் நான் இதை போட்டு எடுக்கேன். இப்போ இப்போ தான் நான் இன்சூரன்ஸ் ப்ரோக்கர் ஆகிருக்கேன். கிட்டத்தட்ட மூணு வருஷமாக நான் கார் வச்சிருக்கேன், ரைட்? எனக்கு நான் எந்த ப்ரோக்கர்கிட்ட இந்த Minor Conviction Protection எனக்கு இது போடணும்னு சொல்லி எனக்கு அவர் சொல்லி தான் நான் இதை கண்டினியூஸாக எந்த இன்சூரன்ஸ் கவரேஜில் நான் வச்சிருக்கேன். ஸோ இது எல்லாருக்குமே எடுத்தோன்னே கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இது தந்தாங்கன்னு சொன்னால் தயவு செய்து வாங்கிடுங்க, தயவு செய்து எட் பண்ணுங்க. இது என்னத்தை கவர் பண்ணும் சொன்னால் உங்களோட ஃபர்ஸ்ட் மைனர் கன்விக்ஷனை இது மன்னிக்கும். அதாவது அந்த இன்சூரன்ஸ் கம்பெனி, அதாவது எந்த இன்சூரன்ஸ் கம்பெனி இன்சூரன்ஸ் வச்சிங்களோ அவங்க மன்னிப்பாங்க. உங்களோட ப்ரீமியத்தை அடுத்த இயருக்கு இன்க்ரீஸ் பண்ண மாட்டாங்க. இப்போ இவருக்கு நானூறு டாலர்லேருந்து தொள்ளாயிரம் டாலர்ஸ்க்கு இன்க்ரீஸ் பண்ணாங்க, அப்படி இன்க்ரீஸ் பண்ண மாட்டாங்க. இது எல்லா கன்விக்ஷனையும் மன்னிப்பாங்களான்னு கேட்டால் இல்லை. நார்மலாக ஸ்பீடிங், ஸ்டாப் சைனில் ஈல்ட் பண்ணாமல் ரைட் எடுக்கிற அப்படி சின்ன சின்ன மிஸ்டேக்குகளான அதில் உங்களுக்கு போலீஸ் டிக்கெட் கிடைக்கும்னு சொன்னால் அதை இவங்க மன்னிப்பாங்க. அதாவது உங்களோட போலீஸ் டிக்கெட் இல்லாமல் ஆகாது, நல்லா வழங்கிக் கொள்ளுங்க. போலீஸ் டிக்கெட் உங்களோட டிரைவிங் ரெக்கார்டில் இருக்கும், நீங்கள் போலீஸ் டிக்கெட் பே பண்ணணும், அதில் உங்களுக்கு டிமெரிட் பாயிண்ட் கிடைக்கும்னு சொன்னால் அது எல்லாமே இருக்கும். அதாவது உங்களோட டிக்கெட் எல்லாம் ஆகாது, ஆனால் அந்த டிக்கெட் மூலமாக உங்களோட இன்சூரன்ஸ் அடுத்த வருஷத்துக்கு இன்க்ரீஸ் ஆகுறத இது தடுக்கும். அதுவும் ஒரே ஒரு டைமுக்கு. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் just one time use only, okay? இப்போ உங்களுக்கு இந்த கவரேஜ் இருக்குது, உங்களுக்கு Minor Conviction ஒன்று வந்துட்டுன்னு சொன்னால் அடுத்த வருஷம் ப்ரீமியத்தை இன்க்ரீஸ் பண்ணாமல் அது காப்பாற்றும். அதோட இதில் வேலை முடிஞ்சிடும். அதுக்கு பிறகு திரும்ப நீங்கள் இந்த Minor Conviction Protection எடுக்கணும்னு சொன்னால் உங்களோட டிரைவிங் ரெக்கார்ட் திரும்ப க்ளீனாக இருக்கான்னு சொல்லி திரும்ப இன்சூரன்ஸ் ஆட்களுக்கு ப்ரூவ் பண்ணணும். ஸோ உங்களோட டிக்கெட் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்கள் டிரைவிங் ரெக்கார்டில் மூணு வருஷத்துக்கு இருக்கும். ஸோ அதுக்கு பிறகு நீங்கள் கண்டினியூஸாக டிக்கெட் இல்லாமல் டிரைவ் பண்ணி ப்ராப்பராக காட்டுவீங்கன்னு சொன்னால் திரும்ப ரெண்டாவது தரம் அதை ஆஃபர் பண்ணுறதும் ஆஃபர் பண்ணாமல் விடுறதும் ஒவ்வொரு இன்சூரன்ஸ் கம்பெனி தான் இல்லை இருக்குது. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் இது எல்லாராலையும் எடுக்க இயலுமான்னு கேட்டால் இல்லை. நீங்கள் கன்விக்ட் ஆகிறதுக்கு முதல், ஏதாவது கன்விக்ஷன் வாரத்துக்கு முதல் இந்த கவரேஜ் ஆட் பண்ணிக்கணும். அது இது தாரதுக்கு முதல் உங்களுக்கு நல்ல க்ளீன் ரெக்கார்டு வந்துருக்கான்னு சொல்லி பார்த்துட்டு அதுக்கு பிறகு தான் இந்த மைனர் கன்விக்ஷனை அநேகமான இன்சூரன்ஸ் கம்பெனிஸ் ஆஃபர் பண்ணுவாங்க. பட் நான் சில நேரம் கோர்ட் செக் பண்ணி கோர்ட் ஆஃபர் பண்ணக்குள்ள உங்களுக்கு Minor Conviction Protection இருக்குது, இல்லாட்டி ஆக்சிடென்ட் ஃபர்கிவ்னஸ் இருக்குன்னு சொன்னால் எனக்கு அது தேவையில்ல ப்ரோ, அதை ரிமூவ் பண்ணி போட்டு கோர்ட்டை சொல்லுவாங்கன்னு சொல்லுவாங்க. நான் ரிமூவ் பண்ண மாட்டேன். ஏன்னா நாளைக்கு வந்து நீங்கள் பிரச்சனையில் மாட்டுறதுக்கு நான் காரணமாக இருக்கல, நான் இதை வச்சு தான் உங்களுக்கு கோட் தருவேன். அப்படி எந்த கோட் விருப்பம் இல்லாட்டி நீங்கள் வரங்க நான் போங்கன்னு சொல்லி அவங்க மோத்திலே சொல்லி நான் அனுப்புறதை தவிர Minor Conviction Protection-உம் ஆக்சிடென்ட் ஃபர்கிவ்னஸும் இருக்கும்னு சொன்னால் நான் கட்டாயம் அதை வச்சு தான் நான் ஆஃபர் பண்ணுறேன். அதுக்கு பெரிய அளவில் கூட மாட்டேங்குது. ஓகே, ஜஸ்ட் பத்து இருபது தான் இயருக்கே வரும், நாற்பது ஐம்பது டாலர்ஸ் தான் இயருக்கே வரும். உங்களுக்கு மந்த்லி ப்ரீமியம் ஒரு அஞ்சு டாலரோ ஆறு டாலரோ தான் வரப்போகுது. அதை யோசிச்சு போட்டு நீங்கள் அதை குறைக்கணும்னு நினச்சி கடைசியாக நீங்கள் உங்களோட இன்சூரன்ஸ் ப்ரீமியத்தை டபுள் பண்ணி அது உங்களோட ரெக்கார்டில் மூணு வருஷத்துக்கு இருக்கீங்க. அப்போ மூணு வருஷத்துக்கு பெரிய ஹை ரேட் பே பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ இப்போவே உங்களோட இன்சூரன்ஸ் பாலிசி டாக்குமெண்ட் எடுத்து இந்த ப்ரொடெக்ஷன் உங்கள்கிட்ட இருக்கான்னு சொல்லி பாருங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் அதை ஆட்
சொல்லி உங்களோட இன்சூரன்ஸ் ப்ரோக்கருக்கோ ஏஜென்ட்டுக்கோ கால் அடிங்க இப்போவே. நீங்கள் புதுசாக கார் வாங்க போகிறீங்க, அப்படி இல்லைன்னு சொன்னால் உங்களோட இன்சூரன்ஸ் ரினியூவல் இன்னொரு பத்து பதினைந்து நாளில் வரப்போகுதுன்னு சொன்னால் நீங்கள் என்ன கண்டெக்ட் பண்ணலாம். தேர்ட்டி ப்ளஸ் கம்பெனிஸில் செக் பண்ணி பெஸ்ட்டான ப்ராப்பரான கவரேஜ் வந்து உங்களுக்கு நான் ஆஃபர் பண்ணுவேன். என்ன கண்டெக்ட் பண்ணுற டீட்டெயில்ஸ் இந்த நேமில் இருக்குது, இந்த பயோவில் இருக்குது அப்படின்னு சொன்னால் எனக்கு டிரெக்ட் மெசேஜ் பண்ணால் உங்களுக்கு ஆட்டோ ரிப்ளை வரும். பை.